Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடாது. இரத்த இரத்தத்தில் கெட்ட கொழுப்பு அதிகரிக்கக்கூடாது. இரத்தத்தில் உப்பு அதிகரிக்கக்கூடாது. செரிமானமின்மை இருக்கக்கூடாது. மலம் ஒழுங்காக போக வேண்டும். இவைகளெல்லாம் சரி செய்துவிட்டால் உயர் இரத்த அழுத்தம் சரியாகிவிடும். அல்மாவில் குரு மருந்து என்று ஒன்று இருக்கிறது. அல்மா சித்த மருத்துவ குழுமத்தில் குரு மருந்து என்று ஒன்று இருக்கிறது. இந்த குரு மருந்தை சாப்பிட்டால் ஐந்து மாதங்களில் உயர் இரத்த அழுத்தம் சரியான நிலைக்கு வந்துவிடும். அதன் பிறகு எந்த மருந்தும் வேண்டாம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இவை அல்மாவிலும் கிடைக்கும், அப்போலோ ஃபார்மசியிலும் கிடைக்கும், அல்மா சித்த மருத்துவமனைகளிலும் கிடைக்கும், அல்மா டீலரத்திலும் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.